இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் கேது இணைவு அது சிம்மத்தில் நடந்துகிட்ருக்கு இல்லையா, இதோட பலாபலன்கள் ஜூலை 29 அது 28 வரைக்கும் நிறைய மிராக்கல் பண்ணிகிட்ருக்கு. அது உங்கள் ராசிக்கு என்னென்ன பண்ணும்? உங்களுக்கு இருக்க நல்ல விஷயம், இடம் மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த இடம் மாற்றம் உங்களை வளர்ச்சி தரும். மன ரீதியாக நிறைய விஷயங்கள் கற்றுக்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு அனுபவம், சூப்பரான அனுபவம். சந்திரன் ராகுங்கிறது மனசு ரீதியாக பொதுவாகவே மன அழுத்தம், மனசு சம்மந்தப்பட்டது, ஒரு விஷயத்தை புலப்படுறது ப்ளஸ்ஸும் தான் மைனஸும் தான். ஒன்றுக்கு மேற்பட்ட இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. மல்டி டாஸ்கிங் பொதுவாக அந்த கும்பராசிக்கு மல்டி டாஸ்கிங் அப்பப்போ பண்ணி மாட்டிக்கும். இந்த மல்டி டாஸ்கிங் பண்ணுறதுக்கு கும்பராசி தானே தான் முடியும். எல்லாம் ஒரே நாள், ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் அது ப்ரெஷராக இருக்கும். பட் உங்களுக்குன்னு ஒரு 2-3 விஷயம் மட்டும் எடுத்துக்கங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் கேது இணைவு அது சிம்மத்தில் நடந்துகிட்ருக்கு இல்லையா, இதோட பலாபலன்கள் ஜூலை 29 அது 28 வரைக்கும் நிறைய மிராக்கல் பண்ணிகிட்ருக்கு. அது உங்கள் ராசிக்கு என்னென்ன பண்ணும் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக இந்த செவ்வாய் கேது இணைவு கூட சூரியனோ சனியோ சம்மந்தப்பட்டால் சுப இணைவாக சொல்ல மாட்டோம். இந்த நேரத்தில் நாம் நிறைய விஷயங்கள் தற்காப்புக்காக இருக்கணும். ஒரு சில விஷயங்கள் தவிர்த்தணும், ஒரு சில விஷயம் வேகமாக செஞ்சே ஆகணும். ஆக இந்த பதிவில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் போன மாதம் அடுத்த வருட பலனிலிருந்து சிறிது மாறுபடும். கண்டிப்பாக யூனிக்கான விஷயந்தான். இது தெரிஞ்சுக்கங்க, ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். ஏன்னா இன்னும் ஜூலை 28 வரைக்கும் இருக்கு இல்லையா. பொதுவாக இந்த செவ்வாய் கேது சனி சூரியன் தொடர்பில் வரும்பொழுது உலக அளவில் ஒரு மாற்றம் ஏற்படுங்க. என்றைக்கு செவ்வாய் இதுக்குள்ளே வந்ததோ அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா போர் சம்மந்தப்பட்டு இஸ்ரேல் ஈரான் நடந்தது. இன்னும் பார்த்திங்கன்னா சரி அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினச்சி சந்தோஷப்பட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ரஷ்யா உக்ரைன் இப்போ தீவிரமடையுது. கால சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயங்களுக்கு என்னென்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ரைட், முதல்ல கும்பராசிக்கு நல்ல விஷயத்தை பேசிடுவோம். இன்றைக்குமே ஒரு இதில் ப்ளஸ் மைனஸ் எல்லாமே வாழ்க்கையில் இருக்கும். நல்ல விஷயத்தை பேசுவோம். முதல்ல உங்களுக்கு இருக்க நல்ல விஷயம், இடம் மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த இடம் மாற்றம் உங்களை வளர்ச்சி தரும். மன ரீதியாக நிறைய விஷயங்கள் கற்றுக்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு அனுபவம், சூப்பரான அனுபவம் இருக்குங்க. இந்த அனுபவம் கிடைக்கிற அனுபவம் சில வருடங்கள் நிறைய மக்கள்கள் இப்போ தான் புரியும், இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நம்மளை எவ்வளோ டாமினேட் பண்ணியிருக்காங்க, நம்ம எப்படி நினச்சிருந்தோம் இப்படி. அப்போ மக்களோட மனநிலைமை புரிந்து கொள்ள உங்களுக்கு சரியான காலகட்டம். இப்போ தான் பார்த்திங்கன்னா மெடிடேஷன், யோகா, ஆன்மீகம் இதெல்லாம் ஒரு யூனிக்கான சிந்தனை வருகிற காலகட்டம். ஆக மொத்தம் ஒரு மன ரீதியாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் கொடுக்கும். வாக்குப்பளிதம், நீங்கள் சொல்கிற சொல்லலாம் பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு இருக்கும். இப்போ நல்லதே சொல்லுங்கள், அது ரொம்ப முக்கியம். நான் எது தேவையோ அதை மட்டும் சொல்லுங்கள். சரி, இப்போ வருவோம். உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி செவ்வாய் 7ஆம் வீட்டில் கேதுவோடு இணையுது. பொதுவாக இந்த நேரத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முக்கிய முடிவுகளில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நமக்கு ஜூலை 28, 29 வரட்டும். ஏன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உறுதி கொடுக்க வேண்டிய காலகட்டம் அல்ல. முக்கியமான மீட்டிங், பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். இப்போ தான் கருத்து வேறுபாடு வரும். 3ஆம் இடம் 3, 10 தொழில் சார்ந்த வேலையாட்களுடன் கருத்து வேறுபாடு வரும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பார்த்து பேசணும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு பண பரிவர்த்தனைகளில் கவனமாக கண்ணு கவனமாக இருக்கணும். 3ஆம் இடம் தான் இஎம்ஐ டிரான்சாக்ஷன், பேங்க் இப்போ ஒருத்தர் பணம் போட்டேம்பாங்க, பார்த்தா பணம் போட்ட மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையாகவே பணம் வந்துச்சா? கையிருப்பு பணத்தை கவனமாக டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணும். மொபைல் ஃபோன் வாங்குகிற யோகம் பொதுவாக பார்த்திங்கன்னா இப்போ தான் மொபைல் ஃபோனு, சிசிடி, லேப்டாப் சம்மந்தப்பட்ட, அதாவது எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ் சம்மந்தப்பட்டது வரும். திடீர்னு டிவி வாங்கலான்னு ஆக மொத்தம் ஒரு இந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸில் ஒரு சின்ன ஒரு செலவு இருக்குங்க. கவனமாக பார்த்துக்கும் போது மொபைலில் ஸ்க்ராட்ச் இதெல்லாம் விழுகிற காலகட்டம். இப்போ வீடு, இடம், வண்டின்னு மைண்டில் தோணிகிட்டே இருக்கும். பொதுவாக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். நான் நிறைய பேருக்கு சொல்லிகிட்டு இருக்கிறது இந்த ஆனி மாதம் அதுக்குள்ளே முடிக்கணும், ஆடிக்குள்ளே முடிக்கணும். சார் உங்களுக்கு ஆவணி தான், ஆவணியில் தான் நல்ல வளர்ச்சி. இந்த வீடு இடம் எல்லாம் பார்த்துக்கங்க. சின்னதாக ஒரு அட்வான்ஸ் வேணால் கொடுத்துக்கங்க. இல்லைன்னா வரும் எவ்வளவோ இடம் இருக்குது இல்லையா, வெயிட் பண்ணுங்கள் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் தள்ளிட்டு பொறுமையாக ஆடி 18, ஆடி அந்த டேட்டை மாறட்டும், ஜூலை 28, 29க்கு மேலே பொறுமையாக பார்த்துக்கலாம். இந்த நேரத்தில் தான் கமிட்மெண்ட் கொடுக்குறது, வீடு சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதெல்லாம் உறுதி கொடுக்கக்கூடாத நேரங்கள். இந்த நேரத்தில் செக் லிஃப்ட் போடுறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன்னா போய் மாட்டிக்கிறது தான். கும்பராசி பார்த்திங்கன்னா ரொம்ப தைரியமான ராசி, நல்லா திரும்பிடும். ஆனால் டக்குன்னு மைண்ட் செட் ஏதோ ஒரு நாள் பதட்டத்தில் பண்ணிடும், அது மிகப்பெரிய லாஸாக வந்து நிற்கும். ஏன்னா இந்த சந்திரன் ராகுங்கிறது மனசு ரீதியாக பொதுவாகவே மன அழுத்தம், மனசு சம்மந்தப்பட்டது, ஒரு விஷயத்தை புலப்படுறது, ப்ளஸ்ஸும் இதுதான் மைனஸ் இதுதான். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்குது. வருமானத்துக்கு நல்லாயிருக்கும். வருமான ரீதியாக புகழ் பெறுகிற காலகட்டங்கள், ஏர்னிங்ஸ் நல்லாயிருக்கு. குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் இருக்குது. இதில் ஒரு பார்ட்னர்னு சொன்னேன், அதில் ஆல்ரெடி கல்யாணமானவங்களுக்கு பற்றி பேசுவோம். கல்யாணமான லைஃப் பார்ட்னர் இல்லையா, ஆண் பெண் இருவருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம், ஒரு சிறு பிரிவுங்க இந்த இதில் நடத்திடும் இந்த ராகு கேது. பட் இது இல்லை, இந்த ஜூலை 28 கூட முடியறதில்ல, இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள ஏதோ ஒரு நாள் வரும் இந்த சுப பிரிவு. ஒருத்தர் பார்த்திங்கன்னா, சார் அம்மா வீட்டுக்கு அவங்க போயிருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். ஜாப் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு, நான் அந்த பக்கம் இருக்கேன், இவங்க இங்கே இருக்காங்க. ஆக கணவன் மனைவி சிறு பிரிவுகள் ஒரு சுப பிரிவாக நீங்கள் மாற்றிக்க முயற்சி பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் கணவன் மனைவி ஆல்ரெடி ஆர்கியூமெண்ட்டில் இருந்தால் நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
கொஞ்சம் பொறுமையாக பேசணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற தன்மையில் தான் இருக்குது. ஏன்னா திருமணத்துக்கே வெயிட் பண்ணுங்கிறோம் இல்லையா? ரைட். இப்போ மாணவர்களுக்கு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட சூப்பர், நல்லா படிக்கிற யோகம் உண்டு. வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். மெடிசன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நல்லா மைண்டு உட்காரும் குழந்தைங்களுக்கு. இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. மல்டி டாஸ்கிங், பொதுவாக அந்த கும்பராசிக்கு மல்டி டாஸ்கிங் அப்பப்போ பண்ணி மாட்டிக்கும். இந்த மல்டி டாஸ்கிங் பண்ணுறதுக்கு கும்பராசி தான் முடியும். எல்லாம் ஒரே நாள், ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் அது ப்ரெஷராக இருக்கும். பட் உங்களுக்குன்னு ஒரு 2-3 விஷயம் மட்டும் எடுத்துக்கங்க. இது கும்பராசி காலபுருஷனுக்கு லாபஸ்தானம், பணம் லாபம் ஏதோ ஒரு இடத்துல இல்லைன்னா ரொம்ப நாள் அந்த இடத்துல சஸ்டெயின் ஆகாது. அதோட இந்த ராசிக்கு 7ஆம் இடம் சூரியன், ரெஸ்பெக்ட் இல்லைன்னா அந்த இடம் இருக்காது. அதுதான் தன்மை. அப்போ உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன்லாம் வரட்டும், வளர்ச்சி வரட்டும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கு. உங்களுக்கு ஒரு பண வருவாய், ஒரு அதிர்ஷ்ட யோகங்கள் வருகிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் 5ஆம் அதிபதி 6இல், நல்லா கவனிக்கணும். 5ஆம் அதிபதி 6இல், ஆனால் 6இல் நல்ல கிரகம் இருக்குது. குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஊருக்கு போனேன், குலதெய்வத்தை பார்க்காம வந்தேன், குழந்தைங்க சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க, மறந்துட்டேன். இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு சரியான காலகட்டம். குரு பார்க்குது. அங்கே காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதியும் ஆனி மாதத்தில் இருக்கார். ஆனி மாதத்தில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதான் கொஞ்சம் பாருங்கள். 15 நாள் அட்லீஸ்ட் ஒரு இனிஷியலாக பண்ணிடுங்க, சக்ஸஸ் ஆயிரும். ஏன்னா சந்திரன் ராகு, சந்திரன்னா கர்ப்பப்பை இதை குறிக்கும், அங்கே ராகு இருக்குது. காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான், உங்கள் ராசிக்கு 5ல் குரு, கூட சூரியன், திரிகோணத்தில் ராகு. இப்போ தான் இந்த ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டு சக்ஸஸ் ஆகும். நிறைய நாளாக குழந்தைகள் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் இது நல்லாயிருக்கும். இதே இது சினிமா துறையில் இருக்காங்க, கலைத்துறை, வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் பயணங்கள், இது மாதிரிலாம் ட்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். பாப்புலாரிட்டி கிடைக்கிற நேரம். ரைட். இப்போ தான் பாயிண்ட் வரும். 10ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி செவ்வாய். இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள், பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். மாமே மச்சான் அப்படின்னு சொல்லுவாங்களே, மச்சான்ங்கிறது செவ்வாயை குறிக்கும். காவல்துறை, போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கனிவாக பேசிக்கணும். இந்த இடத்துல போய் வண்டியை பார்க் பண்ணுறது, போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சட்டத்திட்டங்கள் விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப நாளாக ஏதோ ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருங்க, முடிக்கலைன்னா அது என்னென்னு பார்க்கணும். பொதுவாக பைக்கில் போகும்போது இந்த நேரத்தில் நாய் துரத்தும். இந்த ராசிக்கு இந்த நாய் துரத்திட்டே இருக்குங்க, எப்போ பார்த்தாலும் குறுக்க குறுக்க வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி இருக்கும். ரைட். இப்போ உங்கள் 2 5க்குரிய 11 குரு. இப்போ புது புது நபர்கள் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இருக்கும், அது மூலம் லாபம் உண்டு. இப்போ ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட சிந்தனை இருக்கும். இதில் படிச்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஏன்னா சந்திரன் ஓட ராகு வந்தாலே ஒரு பிரம்மாண்டத்தையும் ஒரு குயிக்காக சம்பாதிக்கிறது, குயிக்காக ஒரு புகழடைய வாய்ப்பு உண்டு. ஆனால் மற்ற தசாபுக்தி மற்ற கிரகங்களையும் பார்க்கணும். கோச்சாரம்ங்கிறது ஆசையை தூண்டும், நடக்குமா இல்லையா தசாபுக்தி சொல்லும் இல்லையா? அப்போ சரி, உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து தசாபுக்திகள் எப்படி இருக்குது, கோச்சார பலன் இப்போ என்ன, எப்படி இணைவாசி எப்படி செய்யுது, உங்கள் ஜாதகத்தில் தொழில் எப்படி, கடன் அடைக்கும் வழிவகைகள் என்ன, சொத்து வாங்குவீங்களா இல்லையா, கல்யாணம் நடக்குமா இல்லையா, குழந்தை பிறப்பு எப்போ, கவர்மெண்ட் ஜாபு, பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட், இதெல்லாம் ஒன்றுன்னா தெளிவாக பார்ப்போம். அப்படின்னா யாராவது கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ ஒரு சில வழிபாடுகள் பொதுவாகவே கொடுக்குறது மாரியம்மன் வழிபாடு, அப்புறம் அடுத்தது என்னன்னா குபேரன் வழிபாடு, வருணன் வழிபாடு, இதெல்லாம் இந்த ராசிக்கு ரொம்ப செட் ஆகுது இப்போ இருக்க காலகட்டத்தில். இதை கொஞ்சம் பண்ணிக்கங்க. இப்போ விநாயகர், அதாவது கல்யாணம் நடக்கும் இருக்கிற கோயிலில் விநாயகர் சம்மந்தம் அந்த கோயிலில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா தங்கு தடைகள் விலகும். பொதுவாகவே இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு தேங்காய் உடைக்கணும், அது மாதிரிலாம் இருந்தால் வேண்டுதல் இருந்தால் கொஞ்சம் பார்த்து முடிச்சுக்கங்க. விநாயகர் கோயிலில் ஒரு வேண்டுதல் இருக்குது, பெண்டிங் இருக்குது, அந்த என்ன வேண்டுதலோ அதை பார்த்து நிறைவு செய்ய வேண்டிய காலகட்டம். ரைட். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.